இன்றைக்கி நடிகை திரிஷா ஒரு பதிவு வெளியிட்டிருக்காங்க. அதாவது பார்த்தீங்கன்னா, my son Zora passed away early this Christmas morning. For those who know me well know that my life has zero meaning henceforth. My family and I are broken and in a state of shock. Will be taking some time off work and will be off the radar. அதாவது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இன்றைக்கி காலையில், அதாவது கிறிஸ்மஸ் அன்னைக்கு காலையில் வந்து அவங்களுடைய த்ரிஷாவுடைய மகன் வந்து இறந்துட்டாரு அப்படின்னு சொல்லி அவங்க வந்து பதிவு வெளியிட்டிருக்காங்க. அஹ் எல்லாருக்கும் ஒரே ஷாக்கு. அதாவது எல்லா மீடியாவும், நேஷ்னல் மீடியாலேருந்து எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு. எப்படி த்ரிஷாவுக்கு எங்கே பையன் பிறந்தான்? ஏன்னா த்ரிஷா வந்து கல்யாணமே பண்ணல. மேரேஜ் பண்ணாத அவங்களுக்கு எப்படி ஒரு பையன் பிறந்தான் அப்படிங்கிறது எல்லாருக்குமே ஒரு ஷாக்கு. இது பார்த்துட்டு ரொம்ப வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, காலையில் வந்து பையன் இறந்துட்டா, அதனால நான் வந்து ரொம்பவே விதமாக ஃபீல் ஆகிட்டேன். அதாவது எல்லாமே நான் ஆஃப் பண்ணிட்டேன், என்னுடைய எல்லாமே நான் ஆஃப் பண்ணிட்டேன். ரொம்பவே நான் வந்து மனசை வந்து எனக்கு வேதனை ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ரொம்பவே ஒரு ஃபீல் பண்ணி இந்த பதிவு போட்டிருக்காங்க. இந்த பதிவு போட்டோன்னே பார்த்தீங்கன்னா, ஒரு எல்லா மீடியாவும் வைரல் ஆகுது. அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தவெக தலைவர் விஜயிலேருந்து எல்லாருமே வந்து அவங்களுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. அப்போ தான் தெரிய வருது அந்த அந்த மகன் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வளர்க்குற பெட் அனிமல் ஜோரா. அதாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஜோரா அப்படிங்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வளர்க்குற நாய். அந்த நாய் தான் வந்து மகன்னு சொல்லியிருக்காங்க. அந்த நாய் வந்து, இந்த சாரி, நாயினே சொல்லக்கூடாது, அது ஜோரான்னு தான் சொல்லணும். அந்தளவுக்கு அவங்க வந்து அந்த பெட் அனிமலை ரொம்ப வந்து பிரியமாக வளர்த்துருக்காங்க. ஒரு பன்னெண்டு வருஷமாக அதை வந்து ரொம்ப பிரியமாக வளர்த்துருக்காங்க. நிறைய சோஷியல் மீடியாலாம் அந்த பெட் அனிமலோட அவங்க வந்து போஸ்ட் கொடுத்துருப்பாங்க. அந்தளவுக்கு அந்த பெட்டை வந்து அவங்க ஜோராவை ரொம்ப வந்து லைக் பண்ணியிருக்காங்க. இந்த விஷயம் வந்து இன்றைக்கி ஃப்ளாஷ் ஆனோன்னா எல்லாருக்குமே ஒரே ஷாக்கு. எப்படி வந்து இந்த மாதிரி ஒரு த்ரிஷாவுக்கு இந்த மாதிரி ஒரு ப பையன் கிடையாது, எப்படி இறந்தான் அப்படின்னு சொல்லி, ஒருவேளை தத்து எடுத்தாங்களா அந்த மாதிரி எல்லாருமே அந்த கோணத்தில் ஆராய்ஞ்சாங்க. அதுக்கப்புறம் தான் அது வந்து அவங்க வளர்த்த பெட் அனிமல்னு தெரிய வந்தது. இந்த பெட் அனிமல் அது இன்றைக்கி வந்து கிறிஸ்மஸ் அன்னைக்கு அது காலையில் இறந்துருக்கு. ஆமாம், அதனால் ரொம்ப வந்து அவங்க ஒரு வருத்தமாக இருக்காங்க. நாமளும் வருத்தத்தை தெரிவிச்சுக்குவோம். கண்டிப்பாக அந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு இழப்பு தான். அந்த பெட் அனிமலை ஒரு பையன் மாதிரி அவங்க வந்து அதை வளர்த்துருக்காங்க அப்படி நினைக்கும் பொழுது ரொம்பவே வருத்தமாக இருக்குது. ஓகே, மற்றும் ஒரு வீடியோவில் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.